நம்ம வாழ்கிற இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மட்டும்தான் உயிரினங்கள் வாழுதா, இல்லை மித்த கிரகங்களையும் உயிரினங்கள் இருக்குதான்னு இப்போ வரைக்கும் மனிதர்கள் ஆராய்ச்சி செஞ்சுட்டு வராங்க.
இந்த சூழ்நிலையில் ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கிரகம் நம்ம பூமியிலிருந்து 124 ஒளியாண்டுக்கு அங்கிட்டு இருக்காம். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த கிரகத்தோட பேர் வந்து K218b. அதாவது இந்த கிரகத்தில் எந்த சாத்தியக்கூறு இருக்குன்னா மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு இது மாதிரி உயிரினங்களுக்கு தேவைப்படுற சாத்தியக்கூறு அந்த கிரகத்தில் இருக்குதாம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகத்தில் 99% உயிரினங்கள் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அதுக்கு தேவையான 2 சாத்தியக்கூறு அங்கே இருக்குதாம். இந்த கிரகமானது நம்ம வாழ்கிற சூரிய குடும்பத்தில் இல்லையாம். நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே தான் இந்த கிரகங்கள் உள்ளதாம். வெளி கிரகத்தில் உயிரினங்கள் வாழுதுன்னு இப்பொழுதுதான் மனித இனம் முதலாக கண்டுபிடிச்சதாம். அங்கே வாழ்கிற உயிரினங்களுக்கு அறிவாற்றல் இருக்குதா இல்லையான்னு ஆராய்ச்சி செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகத்துக்கு கூடிய சீக்கிரமாக சேட்டலைட்டையும் அனுப்பலாம்னு திட்டமிட்டிருக்காங்களாம்.